எங்களுக்கு வேற வழியே இல்லை. நாங்களும் பத்து நாளா வேலை இல்லாம வீட்டுல இருக்கோம். என் கோழி பண்ணையில முந்நூறு கோழி செத்துருக்கு. தோட்டத்துல எழுபத்தஞ்சு நூத்துக்கு எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் விவசாயத்தை நம்பி தான் அந்த ஊர்ல இருக்காங்க. இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் வந்து கடையில உட்கார்ந்துருக்காங்க. எங்க அவ்வளவு வேலை வேலை பார்த்துருக்காங்க, பத்து நாளா உட்கார்ந்துருக்காங்க மேடம். அவங்க நாங்க என்ன மேடம் யாருமே வரல. ஆனா எங்க இதுல சர்வகர்த்தா வந்து நல்ல சிறப்பா செயல்படுறதுனாலதான் குளம் உடையாம இருக்கு. அவங்க கண்டுக்காம விட்டுட்டா குளம் ஊரே அடிச்சுட்டு போயிருக்கும். எல்லாம் ஊர் பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து நல்ல சப்போர்ட் மேடம். அப்புறம் தான் எங்களால தாங்க முடியும்.
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக யாருமே. துன்பமோ இன்பமோ கொஞ்சம் தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே. நம்பு மனமே.